ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான snacks ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் கூட வேணாம், அதை விட குறைவான நேரத்தில் இதை நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை நம்ம தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு பத்து நிமிஷத்தில் இதை நம்ம செஞ்சிடலாம். வாங்க இந்த ரப் ribbon பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம அரிசி மாவு எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் டம்ளர் கப்புன்னு எந்த அளவுகளை வேணாலும் எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கட்டும் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டு சுவையும் கொடுக்கும், அதே மாதிரி செரிமானத்துக்கும் கொஞ்சம் நல்லது. இதை நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சேர்த்து எடுத்துக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு தண்ணி ஆயிரும். அதே மாதிரி எண்ணெயில் போட்டோன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு நல்லா ஒரு மாவு பதத்துக்கு திரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம டீ போடுற நேரத்தில் இதை நம்ம சட்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரிப்பன் பக்கோடாவை செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கையை வச்சு அழுத்துனா அப்படி சாஃப்டாக உள்ளே இறங்கும். இதுதான் சரியான பதம். இப்போ நான் இந்த மாதிரி மரத்திலான கட்டை எடுத்திருக்கேன். ribbon பக்கோடா போடுறதுக்கான ஓட்டை அந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிழியிற அந்த கட்டையை கொஞ்சம் உள்பகுதியில் எண்ணெயை வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ நம்ம இதை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு பாருங்கள், கரெக்டான பதம், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இதை நல்லா இந்த மாதிரி முறுக்கு மாதிரி எல்லா பக்கட்டும் சேர்த்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம நல்லா பொரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்படி கையை வச்சு க்ரஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா உடஞ்சிரும். இல்லை வேணான்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணியும் நீங்கள் விட விட கட் பண்ணி இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், சுவையான oola pakoda நம்மளுக்கு தயாராயாச்சு. சிம்பிளாக மாவு அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக இதை நம்ம செஞ்சிட்டோம். சில பேர் இதுக்கு தனியாக மாவு அரைச்சும் செய்வாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் வரையும் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரிப்பன் பக்கோடாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம எந்த மாதிரியான தீபாவளிக்கு ரெசிபி ஸ்வீட் snacks லாம் போடணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செய்கிற ரெசிபிஸாக நம்ம போடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.